கெமிஸ்ட்ரி எங்க படிக்கிற? கிஸ் அடிச்சு உடம்புக்குள்ள சுகர்.
என்னை பார்த்து நிறைய பேர் தயவு செய்து மரம் ஏறுங்க, ஏறுனா ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ட்ரைனிங் வேணாம், சின்ன வயசுலேருந்து பழகுனாதான் ஏறணும். நான் இப்போ எனக்கு வந்து 37 வயசு ஆகுது, இப்போ தான் ஏறுறேன் 2 வருஷமா. தூக்கிட்டு கிளிப்பு லாக் ஆகி, அது லாக் ஆயிடுச்சா? இது வந்து பாதுகாப்பது இதுதான்.
ஆமாம், இது
ஆமாம், திரும்ப உட்காந்து எவ்வளோ நேரம்னாலும் பயப்பட பாதுகாப்பாக இருப்பேன், கீழவே விழ முடியாது. இப்போ இது வந்து காலுக்கு, இது காலை மேலே தூக்கணும்.
அப்படியே ஜாலியாக உட்காந்துக்கலாம்.
காலை மேலே தூக்கிட்டு இது தனியாக போய் விழுந்துடக்கூடாது.
இப்போ ரெண்டு பாதுகாப்பு, முதல் பாதுகாப்பு, ரெண்டாவது பாதுகாப்பு
இதில் உட்கார அது தனியாக கீழே இறக்கக்கூடாது. இந்த சைடு கீழே இறங்கக்கூடாது,
ரெண்டுமே இதுக்கு மேலே கீழே
மேலே கீழே தூக்கிறதுக்காக இது. அவ்வளோதான். இப்போ தூக்கணும். ஃபஸ்ட்டு கீழே நின்று இதை தூக்கணும். இது பெல்ட்டு சின்னதாக இருக்குது, புதுசு இல்லை, லூஸ்
எல்லாம் புதுசு.
லூஸ் பண்ணிடலாம்.
பண்ணணும்.
நீங்கள் உங்கள் சைஸுக்கு தக்காப்புல எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா 10 செகண்ட்லேயே முடிச்சிடலாம்.
தேவையான அளவுக்கு லூஸ் பண்ணணும். இது புதுசுன்றதுனால இவ்வளோ நேரம் அது எல்லா நேரம் எப்பயோ நான் ஏறிட்டு இருப்பேன்.
ஒரு நாள் இது பண்ணிட்டாலும் கரெக்டாயிடும்.
புதுசு இல்லை, லூஸாக இருக்குது.
முதல்ல அதை வந்து சைஸ் அவங்க தக்காப்புல சைஸ் மாற்றிக்கலாம்.
ஓகே,
இது இப்போ தான் வாங்கிட்டு வந்த பொருள், ஸோ அவங்க ஹைட்டுக்கு நான் பண்ணலை.
அவ்வளோதான். ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி ஏறிடணும். அவ்வளோதான். எப்படி காலை தூக்கிட்டு இப்போ இங்கே கேப் வருது இல்லை, அந்த கேப்பை வந்து டைட் பண்ணணும். இப்படி மேலே தூக்கி இழுத்தோம்னா காலை எடுத்துட்டு டைட் ஆகிடும், மரத்தை பிடிச்சிக்கோ. மறுபடியும் காலில் வைக்கணும். அவ்வளோதான். நின்றுக்கின்னு ஏறலாம், உக்காந்துட்டு காலை தூக்கணும், நிற்கணும், அப்புறம் உக்காந்துட்டு காலை தூக்கணும். அவ்வளோதான். இங்கே மரம் பெருசாக வந்தால் இதை தூரமாக இழுக்கணும், மரம் சின்னதாக வந்தால் சுருக்கிக்கணும். அவ்வளோதான்.
திருவள்ளூர் மாவட்டத்தின் முதல் முறையாக
கவலையே படாத.
நீங்க மேலே உட்காந்து ஒர்க் பண்ணலாம், கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணிக்கலாம், லேப்டாப்ல ஒர்க் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு? ஆம்பளைங்க நம்ப வேண்டாம்.
இது
இது ரொம்ப வருஷமா, பல வருஷமா நீங்க கொஞ்சம் ஏறி கட்ட முடியுமா? உங்களுக்கு இது இல்லையா?
நான் என்ன அந்த கலையில
இவர் ஏறுவார் சார், தலையை கொடுத்து அவர் ஏறி கட்டுவார். பாரம்பரியம் வேற, பாரம்பரியம்னா உடம்பு எல்லாம் வலிக்கும், கையில் அடிபடும். அதால நிறைய மேலே ஏறி.
நான் அருப்புக்கோட்டையிலேருந்து இங்கே போலாட்சி அம்மன் குளம் அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கேன். நான் பனை மரம், தென்னை மரம் எல்லாம் ஏறுவேன். தொழில் என்னோடய வியாபாரம் வந்து இளநீ வியாபாரம். பனை மரம், தென்னை மரம். பெண்ணாக இருந்துக்குன்னு இந்த மகளிர் தினத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு மரம் ஏறினா 300 ரூபாய் சம்பாதிக்கலாம் தாராளமாக. அரை மணி நேரத்தில் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். நான் ஈஸியாக ஒரு மரம் ஏறிட்டு அரை மணி நேரத்தில் 300 ரூபாய் சம்பாதிப்பேன். இந்த பனை மரத்தை காப்பாற்றணும், அதுதான் என்னோடய குறிக்கோள். எல்லாரும் கற்றுக்குனா ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒரு 10 வயசு குழந்தையிலேருந்து தாராளமாக இந்த மிஷின் மூலயமா ஏறலாம். ஒரு வேலைக்கு போனால் மாதம் ஃபுல்லாக 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த மரம் ஏறினோம்னா அரை மணி நேரத்தில் 300 ரூபாய் கிடைக்கும். அப்போ வந்து எவ்வளோ பெனிஃபிட்டான விஷயம் இந்த மரம் ஏறுறது. எல்லாரும் கற்றுக்கிறதுக்காக நான் வந்து அங்கங்கே சொல்லித்தரேன். நிறைய பேர் ஆர்வமாக வந்து பார்த்தாங்க. எல்லாரும் இந்த தொழிலில் இறங்குனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இப்போ பெண்களால் ஏற முடியாது அந்த மரத்தை. ஆனால் அந்த மிஷின் மூலியமா 10 வயசு குழந்தைங்கள்லேருந்து தாராளமாக ஏற முடியும். இது பனை மரத்துக்கே கிடைச்ச ஒரு நல்ல பரிசுன்னு கூட நினைக்கிறேன். யாருனாலும் ஏறலாம். தயவு செய்து எல்லாரும் இந்த மிஷின் வாங்கி அவங்கவுங்க வீட்டுக்கு தேவைக்கும் யூஸ் பண்ணுங்கள். எல்லாரும் கற்றுக்கோங்க. இதனால் வந்து பனை மரம் வந்து காப்பாற்றப்படும். கல் பதனி எல்லாம் இறக்கி உடம்புக்கு ஆரோக்கியமான பொருள் இயற்கையாக கிடைக்கும் போது அதை நம்ம தவிர்க்கக்கூடாது. அதை பயன்படுத்திக்கணும்னு எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
முக்கியமா நம்மளுடைய பாத்திமா குடிக்கலாம், சின்ன பசங்களும் குடிக்கலாம். பதநீர் யாருனாலும் குடிக்கலாம், சின்ன பசங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். இது போதை பொருள் கிடையாது. பதநீர் வந்து போதை பொருள் கிடையாது. சுண்ணாம்பு அதில் தேய்ச்சி அதில் அந்த ரெண்டு வார்த்தைகள்,
இது நீங்க கொடுக்குறீங்கன்னா சந்தோஷம்.
மூணு நிமிஷம் நீ கொஞ்சம் ரெண்டு வார்த்தைகள்.
எப்படிக்கா எங்கேருந்து அக்கா கொஞ்சம் இப்படி தள்ளிக்கா.
ஒரு உதாரணமா வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாரியம்மா வந்து திகழ்ந்திருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து கொண்டு போகக்கூடிய அந்த ஆர்டி ஃபவுண்டேஷனுடைய நம்மளுடைய சார் சேவியர் சாருக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் சார்பாக நான் வந்து நன்றியை. அதே மாதிரி வந்து பனைமரத்தினுடைய அந்த பதனி இருக்கு இல்லையா, பதனி வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. நான் ஐயா கிட்ட கேட்டேன், நம்ம
இது பேர் முக்கியமான முயற்சி திருவள்ளூர் மாவட்டத்தில்.
எங்கன்னா யாரும் இந்த காட்டு.
சப்போஸ் மேல இறங்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அப்ப காலை லூஸ் பண்ணணும் கொஞ்சம். இப்படி லூஸ் பண்ணா அப்போ லூஸ் ஆகும் இறங்கும் போது மட்டும். ஏன்னா ரொம்ப கிட்ட இது ரெண்டும் ரொம்ப பக்கத்துல வச்சுட்டோம்னா எடுக்க முடியாது. இதை கொஞ்சம் மேல தூக்கி வச்சுட்டு காலை இப்படி பண்ணா இறங்கும்.
அவங்க அந்த எல்லோ கலர் பெல்ட் போட்டுருக்காங்களே, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு கொக்கு இருக்கும். அதுல வந்து பானையை தொங்க விட்டுக்கலாம், கத்தி பானையெல்லாம். ஸோ அது சைடில் தான் இருக்கும். அது இடிப்படாது, எங்கேயும் அடிப்படாது.
நான் இதுல கூட பேக்ல தொங்க விட்டுருவேன்.
அங்கேயும் கூட விடுவாங்க. அதெல்லாம்
இதுல நான் கத்தியும் பேகும் இதுல வச்சுட்டு போய் வெட்டுவேன். இல்ல கயிறு கட்டி தொங்க விட்டுருவேன். இளநீ இறக்கும். யாருனாலும் அழகா ஏறலாம், பயப்படவே வேணாம். இது
நல்லா இருக்கா?
ஒரு மரம் ஏறி, அதாவது வந்து யாரோ ஒரு வீட்டுக்கு இதை பழகிட்டீங்கன்னா ஒரு மரம் ஏறி வெட்டினா கூட 250 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்துருவாங்க. அரை மணி நேரத்துல சம்பாரிச்சிடலாம்.
ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு நீங்க கத்துக்கினீங்கன்னா
இளநீர் வெட்டுறதுக்கு வாங்குறாங்க.
அப்பனா ஒரு நாளைக்கு 10 மரம்னா 2500 ரூபா.
ஒரு மரம் ஏறினீங்கன்னா போய் இந்த மாதிரி லாக் ஆகணும்.
ஒரு
மெயினா லாக் ஆயிடுச்சுன்னா இறங்கிடணும்.
யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்க? காயல்பட்டினத்துல, தூத்துக்குடி காயல்பட்டினத்துல எல்லாம் முஸ்லீம் பெண்கள் இங்க ஏற ஆரம்பிச்சாங்க.
இதை இழுத்துட்டு காலை பின்னாடி தள்ளா லூஸ் ஆகும்.
ஒரு நாளைக்கு புரியுதா?
இதை
முன்னாடி தள்ளினா டைட்டாக.
காலில் பேலன்ஸ் காட்டணும், காலில் பேலன்ஸ் காட்டவே வேணாம். கையில் தூக்கி தூக்கி தடை போட்டு ஏறிக்கணும்.
அந்த மரமெல்லாம் கவர் ஆகுது வீடியோ
அதாவது வந்து அதோட சேஃப்டி வந்து மார்கண்ட தான் சேஃப்டி.
எல்லா டிவிலும் வர போறேன்.
இப்படி போடுறப்ப கால்
இரு வேதா, அவங்ககிட்ட கேட்டுக்க முதல்ல.
சொல்லி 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 கொடுங்க.
பெல்ட் போட்டுக்கோங்க.
எல்லாமே ரூல்ஸ் படி செய்யும்.
உங்களுக்கு தனியாவே ஏறி இருக்கீங்களா?
தனியா ஏறுவாங்க, அதனாலதான் ரேட்
ஓகே, சில பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் 20-30 மரம் ஏறுவோம். இப்போ டயர்டாக தூங்கிடுவோம் இல்ல, பிடிச்சிக்கிறோம்.
நீங்க எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க, தப்பு இல்லை, எல்லாமே சொல்லிக் கொடுங்க.
தைரியமா சொல்லிக் கொடுங்கம்மா.
இது வேணா இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிங்க.
ஆனா இவங்களை பாராட்டணும், மாரியம்மால ரொம்ப ரொம்ப பாராட்டணும். முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. மாரின்னா என்ன தெரியுமா?
இப்போ ஃபர்ஸ்ட் இது மேல ஏறி, இது மேல ஏறணும்.
தமிழ்ல மலை, மலையோடைய கடவுள் மாரியம்மாள்.
இது மேல காலை வச்சு ஏறு,
இது மேல காலை வச்சு அந்த பக்கம்.
ஆமா, அது மேலே வச்சு தான் நீ போக முடியும்.
அது உள்ள அவ்வளவுதான்.
டைட்டாக அது மேலே போக முடியாதுல்ல.
பெல்ட்டை மாட்டு.
அப்புறம் இது ரெண்டு, அது உள்ள கால் வைக்கக்கூடாது, இது உள்ள மட்டும் தான் வைக்கணும்.
வைக்கணும்.
சுவேதா,
ஐயா
இந்த ரெண்டு லப்பருக்கு நடுவுல, ரெண்டு லப்பருக்கு
டேய் நீ இப்படி வாடா, அதான் டீச்சர் இருக்கிறாங்களே. நீ
உங்களுக்கு என்ன இன்னும் கொஞ்சம் லூஸ்.
உனக்கு வாங்கி கம்பத்தில் ஏறத்துக்கு ஈஸியாக இருக்கும். உனக்கு ஒவ்வொரு முறையும் கம்பத்தில் ஏறத்துக்கு இது எவ்வளோ பாதுகாப்புல உனக்கு?
இன்னும் லூஸ் பண்ணு.
இல்ல, அவர் அதுல உட்காரணும், அதுல உட்காரலாம். அது மேலே போன பிறகு உட்காந்துருவாரு.
இல்ல,
உட்காருங்க. சரி, அதுலயே கூட உட்காரலாம். இருங்க, இதை கொஞ்சம் சுருக்கணும். இது ரொம்ப கேப்பா இருக்கு. இது இவ்வளவு கேப் இருக்கக்கூடாது. அதை ரெண்டு பக்கம் அழுத்தணும். அந்த பக்கம் அழுத்தி கிட்ட இழுக்கணும்.
முதல் முறையா கஷ்டமா இருக்கும். போக போக அசால்ட்டா
ஆ ஆ ஓகே. இப்போ அது மேல உட்காந்துக்கோங்க. இது லாக் ஆகணும். இதை விட்டுடணும், பிடிக்கக்கூடாது. இந்த லாக்கு வெளியே வரணும்.
அவ்வளவுதான், அது கையே கூடாது.
லாக் எடுக்கணும்.
மெதுவா நிதானமா பண்ணுங்க, பயப்படாதீங்க, நிதானமா பண்ணுங்க.
அவ்வளோதான்.
நான் உங்க பாதுகாப்பு எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆஹா, இல்லை இல்லை, நீங்க அதை இறக்கிட்டீங்க.
வேண்டாமா?
இப்போ இதை பிடிங்க. அதை விட்டுட்டு அதை லூஸ் பண்ணுங்க.
முட்டை அப்படியே
நல்லா இழுங்க. இழுத்துட்டு காலில் தூக்கணும். ஆ
நீங்க பயப்படாதீங்க, எல்லாரும் பாக்குறாங்கன்னு சொல்லி பயப்படாதீங்க.
ஆ இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேப்பாக வரணும். அப்படி. அவ்வளோதான். இப்போ இதில் உட்காருங்க. இதில் உட்காந்துக்கோங்க. அதில் இதை இழுங்க, இதை இழுங்க. இழுங்க. ரெண்டுத்தையும்.
அவரு ஷார்ட் பண்ணணும், ஷார்ட் பண்ணணும், சின்னதை பண்ணிட்டேன், சின்ன பண்ணிட்டேன்.
இழுத்தாச்சு.
நீங்க பயப்படாம நிதானமா ஏறுங்க, நிதானமா ஏறுங்க.
பெல்ட் அதோட தூக்கக்கூடாது. பொறுமையா. இப்போ பெல்ட் பிடிக்கக்கூடாது. இப்போ பெல்ட் பிடிக்காது. இப்போ காலிலே தூக்கணும், அவ்வளோதான். பெல்ட் இதோட பிடிக்கக்கூடாது. இப்போ இதுலயே நின்னுக்கின்னு அதை கொஞ்சம் டைட் பண்ணுங்க.
சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான். சைக்கிள் ஓட்டும்போது முதல்ல சைக்கிள் ஓட்டும்போது
இதுலயே நின்னுக்கோங்க. அதை கொஞ்சம் நேரா வச்சுட்டு டைட் பண்ணணும்.
நேராண்ணா.
அப்படி நேரா வச்சுட்டு கிட்ட இழுங்க.
அவர் என்ன பண்றாரா?
ரெண்டுத்தையும் கிட்ட இழுங்க. அப்படி கிட்ட. அப்படிதான், அவ்வளோதான்.
வயிற்றுல அஞ்சு பிடிச்சானா கரெக்டாக.
அதான் லாக் ஆகதான் பார்க்கணும் மெயினா. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணும், ரொம்ப. அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து மாரியம்மாள். நான் அருப்புக்கோட்டையிலேருந்து இங்கே போலாட்சி அம்மன் குளத்துக்கு வந்திருக்கிறேன். இது இந்த பனைமர நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறேன். பெண்ணாக இருந்துக்குன்னு நான் பனைமரம் ஏறுறேன். அது இந்த மகளிர் தினத்தன்று வந்து சிறப்பாக வந்து நடத்தி கொடுத்துருக்காரு சாரு. அதில் நான் கலந்துக்கினேன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பனை மரம் தென்னை மரம் ஏறுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பெண்ணாக இருந்துக்கின்னு நான் ஏறும் போது ஒரு வேலைக்கு போனால் 10,000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு பனை மரம் ஏறினேன்னா அரை மணி நேரத்தில் வந்து 300 ரூபாய் சம்பாதிக்க முடியும். 300 ரூபாய் சம்பாதிச்சா என் வீட்டு வேலையும் பார்த்துக்க முடியும். இது அரை மணி நேரத்துக்கு ஒரு 3 மணி நேரம் ஏறினா எப்படியும் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் அப்படி சம்பாதிக்கலாம். மாதம் 30,000 கிடைக்கும். கற்றுக்குனாங்கன்னா பயன்பெற்றாங்கன்னா மாதம் 30,000 ரூபாய் 3 மணி நேரத்தில் சம்பாதிக்கலாம். வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம். இதில் வந்து பெண்கள் ஆண்கள் அனைவரும் ஏற கற்றுக்குனாங்கன்னா ரொம்ப ஈஸி, எளிதான விஷயம். 10 வயசு பசங்க கூட ஏற முடியும். இந்த பனைமரம் வந்து நிறைய ஊர்ல வந்து வெட்டுறாங்க. ஆனா இப்போ பனை மரத்துல ஓலை, பதநீர், நுங்கு, பனங்கிழங்கு எல்லாமே இதுல இருந்து கிடைக்குது. நம்ம வந்து அதை உபயோகப்படுத்த படுத்த வெட்ட மாட்டாங்க. அதை உபயோகப்படுத்தலைன்னா வெட்டுவாங்க. இப்ப நம்மளுக்கு உபயோகம் கிடைக்குதுன்னா நம்ம வெட்ட விடுவோமா? வெட்ட விட மாட்டோம். அதனால எல்லாரும் வந்து அதை பயன்படுத்திக்க சொல்லிட்டு கேக்குறேன். எல்லாரும் என் கூட வந்து கத்துக்கினாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தாங்க. அவங்கெல்லாம் அந்த இதுக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து இந்த மரம் ஏற ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் 200 ரூபாய்க்கு தான் போவேன். ஒரு நாள் ஃபுல்லா வேலை செய்வேன். 200 ரூபாய் தான் சம்பளம். மாசம் 6000 ரூபாய் தான் கொடுப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லா காலைல 7 மணிக்கு சாப்பாடு கட்டின்னு போனோம், பசங்களை ரெடி பண்ணி விடணும். 2 வருஷமா தான் ஏறுறேன். 35 வயசுல தான் ஏறினேன். இப்போ 37 வயசு ஆகுது. 2 வருஷத்துல வந்து நான் அவங்க கிட்ட கையேந்தி நின்னேன். இப்போ எல்லாரும் ஏமா நீ மரம் ஏறவாமா, நீ மரம் ஏறவாமான்றாங்க. இப்போ வந்து ஆபீஸ்க்கு சாப்பாடு கட்டுற வேலை கிடையாது, 200 ரூபாய் சம்பளம் கிடையாது. என் இஷ்டம் போல எப்பனாலும் போய் மரம் ஏறி வெட்டிட்டு வந்துருவேன். கை மேலேயே காசு வந்துடும். நல்லா சம்பாதிக்கிறேன். முதல்ல விட வேலைக்கு போயிட்டு திட்டு வாங்கின்னு எதனா பண்றதை விட இப்போ மரம் ஏற கத்துக்கிட்டதுல நான் கொஞ்சம் என்னோட தகுதியை வந்து கொஞ்சம் முன்னேற்றிக்கினேன். ஆமா, 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க கிட்ட எதனா திட்டு வாங்கணும், ட்ரெயின் லேட் ஆயிடும், வேலைக்கு போறது கஷ்டம். இப்போ வந்து நானே சம்பாதிக்கிறேன். அதை விட அதிகமா சம்பாதிக்கிறேன் குறைந்த நேரத்துல. ஒரு 2 ஹவர்லயே வந்து என்னால 1000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு 3-4 மரம் ஏறினேன்னா 1200 ரூபாய் கிடைக்கும். அரை மணி நேரம் 20 நிமிஷம் ஒரு மரம் ஏற. அப்படி சம்பாதிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் வந்து இப்போ பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாருக்கும் இந்த மகளிர் தினத்துல சொல்லி தர்றது ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்குது எனக்கு. என்னை பார்த்து மத்தவங்களும் முன்னேறினா எனக்கு ஒரு சந்தோஷம் அதுல.